அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். என்று நம்முடைய தியானத்துக்கு ஆதாரமாய் எரேமியா என்ற புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 32ஆம் வசனத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், ஒரு பெண் தன் ஆபரணத்தையும் ஒரு மணவாட்டி தன் ஆடைகளையும் மறப்பாளோ, என் ஜனங்கள் எண்ணி முடியாத நாட்களாய் என்னை மறந்துவிட்டார்கள். அதே எரேமியா 50ஆம் அதிகாரத்தில் 6ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, என் ஜனங்கள் காணாமற் போன ஆடுகள், அவருடைய மேய்ப்பர்கள் அவர்களை சிதறப்பண்ணி பர்வதங்களில் அலைய விட்டார். ஒரு மலையிலிருந்து மறுமலைக்கு போனார்கள், தங்கள் தொழுவத்தை மறந்து விட்டார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இங்கு தேவன் சர்வ வல்லமுள்ளவர். என் ஜனங்கள் என்னை மறந்தார்கள், என்னை தேடாமற் போனார்கள். அவர்கள் தீமை செய்கிறார்கள், அவர்கள் பாவம் செய்கிறார்கள், அவர்கள் ஜீவ ஊற்றாகிய என்னை விட்டுவிட்டு அவர்களே அவர்களுக்கு தண்ணீரை தொட்டிகளை தோண்டி எடுத்து அது போதும் என்று சொல்கிறார்கள். பால்காகளுக்கு பலிப்பிடங்களை பலிகளை செலுத்திவிட்டு நாங்கள் செய்யவில்லை என்று சொல்லுகிறார்கள். தீட்டுப்பட்டு போகிறார்கள். என்னை மறந்து போனார்கள். நான் அவர்களுக்காய் செய்த நன்மையை மறந்து போனார்கள். அவர்களை விடுவித்ததை மறந்து போனார்கள். அடிமைதனத்திலிருந்து அவர்களை விடுதலையாக்கி வனாந்திரத்திலே அவர்களை நடத்தி நான் செய்த அற்புத அடையாளங்களை மறந்து போனார்கள். அவர்களுக்காய் ராஜாக்களை அழித்து, தேசத்து ஜனங்களை அழித்து, அவர்களுக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சுதந்திரமாய் நான் கொடுத்த கானானின் ஆசீர்வாதங்களை, செழிப்பின் நாட்களை, நன்மையின் நாட்களை மறந்து போனார்கள். என்னை மறந்த ஜனங்கள் என் தொழுவத்தை மறந்து விட்டார்கள், என்னை தேடுகிறதை மறந்து விட்டார்கள், என்னை தொழுது கொள்கிறதை மறந்து விட்டார்கள். அது மாத்திரமல்ல, என் சத்தியத்தை கை கொண்டு அவைகளை நடக்கிறதை மறந்து விட்டார்கள். என் ஜனங்களோ எண்ணி முடியாத நாட்கள், அவர் சொல்கிறார், எண்ணி முடியாத நாட்கள். ஆண்டவர் எப்படி பேசுகிறார்! இங்கே ஆண்டவர் புலம்புகிறதை பார்க்க முடிகிறது. என் அன்புக்குரியவர்களே, அவருடைய சிநேகம் அனாதி சிநேகம். அவர் நம்மை உள்ளங்கையிலே மறைந்திருக்கிறார்.
ஆனால் அவர் சொல்லுகிறார் பாருங்கள், ஏசாயாவிலே வாசிக்கும் பொழுது, சியோனோ கர்த்தர் என்னை கைவிட்டார், என் ஆண்டவர் என்னை மறந்தார் என்று சொல்லுகிறாள். ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லப்பா, என் உள்ளங்கையில உன்னை வரைந்திருக்கிறேன். உன் மதில்கள், உன் வாழ்க்கை எப்பொழுது எனக்கு முன்பாக இருக்கிறது. நீங்க தான் என்ன மறந்து இருக்கிறீங்க. கல்வாரி சிலுவையில உனக்காக ரத்தம் சிந்தி முள்முடி சூட்டி காயங்களை ஏற்றேன், மரித்தேன், அதை மறந்து போனீர்கள். உங்கள் பாவங்களை, சாபங்களை, அக்கிரமங்களை எல்லாம் நான் சுமந்து கொண்டேன், அவைகளை மறந்து போனீர்கள். என் வேதத்தை மறந்தீர்கள், என்னை ஆராதிக்கிறதை மறந்தீர்கள், என்னை தேடுகிறதை மறந்தீர்கள். என் அன்புக்குரியவர்களே, நீங்கள் இனி மறக்கக்கூடாது, இனி மறக்கக்கூடாது. தேவனை மறவாமல் அவரை தேடுங்கள், அவரை தேடுங்கள். அவர் சொல்லுகிறார், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை, நீ என் தாசன். ஆமென், ஹல்லேலூயா. ஏசாயா 44 யாக்கோபே, இஸ்ரவேலே வேலை நினை, நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன், நீ என் தாசன், இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. உன் மீறுதல்களை மேகத்தைப் போல, உன் பாவங்களை கார்மேகத்தைப் போல அகற்றிவிட்டேன், நினைத்து திரும்பு, நான் உன்னை மீட்டுக் கொண்டேன். ஹல்லேலூயா. அவர் மறக்க மாட்டாருங்க. உங்களை மீட்டுக் கொள்ளுகிறவர், மறுபடியும் மறுவாழ்வை கொடுக்கிறவர், மறுபடியும் தூக்கி எடுக்கிறவர், திரும்ப உங்களை கட்டுவிக்கிறவர், அந்த அன்பை மறுபடியும் மறுபடியும் கொடுக்கிற தேவன் அவர். கல்வாரி சிநேகம் உங்களை வாழ வைக்குங்க. நீங்க மறக்காதீங்க ஆண்டவரை. தாய் தன் பாலகனை மறந்து விடுவார்கள், ஆனால் கர்த்தர் மறக்க மாட்டார். அவங்க தாயை மறக்க மாட்டார். ஆண்டவர் ஒரு பொழுதும் உங்களை மறக்க மாட்டாருங்க. என் அன்புக்குரியவர்களே, வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, யோபு சொல்லுகிறார், இங்கே ஒரு மனிதன் பரிசுத்தவானுடைய புலம்பலை பாருங்க. என் பந்து ஜனங்கள் விலகி போனார்கள், என் சிநேகிதர் என்னை மறந்து போனார்கள். என் அன்புக்குரியவர்களே, இங்கே யோபு மறக்கப்பட்டதை, வெறுக்கப்பட்டதை, தள்ளப்பட்டதை, யாரும் என்னை நினைக்கவில்லை என்கிறதை அவர் புலம்பிக் கொண்டிருக்கிறார். காரணம், அவர் எவ்வளவோ நன்மை செய்திருக்கிறார்.
எவ்வளவோ அவர் அநேகரை வாழ வைத்திருக்கிற ஒரு மனிதர். ஆனால் பாருங்கள், அவருடைய ஆத்மா வருத்தத்தினாலே நிறைந்து அவர் நொறுக்கப்படுகிறார், நிந்திக்கப்படுகிறார். எல்லாரும் அவருக்கு கடினமானதை காண்பிக்கிறார்கள். கொடுமையும் நிந்தனைகளும் அவரை பிடித்துக் கொண்டார். அவர் சொல்கிறார், என் சகோதரர் என்னை விட்டு தூர போனார்கள், என்னை அறியாதவர்கள் எனக்கு அந்நியராய் போனார்கள், அறிந்தவர்கள் அறிமுகமானவர்கள், என்னுடைய சொந்த பந்தங்கள் எல்லாம் என்னை விட்டு விலகி போனார்கள், என் வீட்டு ஜனங்களும் வேலைக்காரரும் அந்நியர்களாக என்னை பார்க்கிறார்கள், பரதேசிகளாய் எண்ணுகிறார்கள், என்னை பரதேசியாய் எண்ணுகிறார்கள். நான் வேலைக்காரரை கூப்பிடும் பொழுது, அவர்களுக்கு உத்தரவிடும் பொழுது நான் கெஞ்ச வேண்டியதா இருக்கிறது. ஏனென்றால் ஒரு தண்ணிக்காகவோ ஆகாரத்துக்காகவோ நான் கெஞ்ச வேண்டியதா இருக்கிறது. என் மனைவிக்கு நான் வேறுபட்டிருக்கிறேன், என் கர்ப்பத்தின் கனி பிள்ளைகளுக்காக பரிதபிக்கிறேன். சிறு பிள்ளைகள், வாலிபர்கள், முதியவர்கள் எல்லாம் என்னை அசட்டை பண்ணுகிறார்கள் என்று சொல்கிறார். ஆம், என் அன்புக்குரியவர்களே, ஒரு மனிதன் வாழ்ந்திருக்கும் பொழுது உறவுகள், நண்பர்கள், சிநேகிதர்கள் செழித்திருக்கும் போது, உயர்ந்திருக்கும் பொழுது, கனத்துக்குரியவனா இருக்கும் பொழுது, பணத்திலே, பதவியிலே, உயர்வுல, எல்லாவற்றிலும் வாழ்ந்திருக்கும் பொழுது எல்லாம் கைகூடி வருகிறது, எல்லாரும் நம்மோடு இருக்கிறார்கள், எல்லாரும் நம்மை நேசிக்கிறார்கள், எல்லாரும் அன்பு கூறுகிறார்கள், எல்லாரும் முதலிடத்தை நமக்கு கொடுக்கிறார்கள், நம்ம அப்படி கனம் பண்ணுகிறார்கள். திருமணமாகட்டும், வீட்டு காரியமாகட்டும், எந்த ஒரு காரியம் செய்தாலும் நம்மை கனப்படுத்துகிறார்கள். ஆனால் அந்த மனிதன் விழுந்து போகும் பொழுதோ, ஆபத்துல விழுந்து போகும் பொழுதோ, இல்லை வியாதியில விழுந்து போகும் பொழுதோ, இல்லை கடன் பிரச்சனையில விழுந்து போகும் பொழுதோ, ஏதோ ஒரு காரியத்தில் ஆவிக்குரிய ஜீவிதத்துல விழுந்து போகும் பொழுது, ஏதோ ஒன்றுல விழுந்து போகும் பொழுது அந்த மனுஷனுக்கு கை கொடுக்க வேண்டும், அவனை மறக்காமல் நினைத்து தூக்கிவிட வேண்டும் என்கிற எண்ணம் இந்த நாட்களில் இருக்கிற ஜனங்களுக்கு இல்லை. எல்லாரும் மறந்து போனார்கள். ஆனால் தன் வாழ்க்கையை பரிசுத்தமாய் தேவனுக்கு பயந்து பொல்லாப்பு விட்டு விலகி உத்தமத்திலே உறுதியாய் நின்று கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்திருந்த யோபுவை கர்த்தர் மறக்கல. யோபுடைய ஜெபத்தை மறக்கல, அவருடைய கையின் சுத்தத்தை தேவன் மறக்கல. தேவனுக்காய் நம்பிக்கையாய் வாழ்ந்த உத்தமமாய் பரிசுத்தமாய் வாழ்ந்ததை மறக்கல. மனிதர் மறந்தார்கள், எல்லாம் மறந்தார், உறவுகள் மறந்தார்கள், எல்லாம் மறந்தார்கள், கர்த்தர் மறக்கலங்க. கர்த்தர் நினைத்தார் யோபுவை, சகலத்தை செய்ய நினைத்து அவருக்கு இழந்ததெல்லாம் பல மடங்கு கொடுத்தார். அற்புதம் நடந்தது, அற்புதம் நடந்ததுங்க. உங்க வாழ்க்கையில அற்புதம் நடக்குங்க. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, யோசேப்பு கூட சிறைச்சாலையில பானபாத்திரனுக்கு செய்ததை அவன் மறந்து போனான்.
ஆதியாகமம் 40:23 நாம் வாசிக்கலாம். ஆனால் ஒரு இரவு, ஒரு இரவு, ஒரு நாள் பார்வோனு தூக்கம் கலைக்கப்பட்டது, கலங்கி போனான். அவன் சொப்பனம் அவனை கலங்க பண்ணினது. என் அன்புக்குரியவர்களே, அவனுடைய கலக்கம், அவனுடைய இரவு தூக்கம் இல்லாமல் தவித்த தவிப்பு யோசேப்புக்கு ஒரு பெரிய உயர்வு, யோசேப்புக்கு ஒரு பெரிய அதிசயம். எல்லாரும் மறந்தார்கள், கூட பிறந்தவர்கள் எல்லாரும் மறந்தார்கள். அண்ணா அண்ணான்னு கூப்பிடும் பொழுது அண்ணன்மார்கள் மறந்தார்கள், குழியில போடும்போது மறந்தார்கள், விற்று போடும்போது மறந்தார்கள், தன் தம்பியாச்சே, தன் கூட பிறந்தவனாச்சே என்றதை மறந்தார்கள். ஆனால் யோசேப்பு தேவன் கொடுத்த சொப்பனத்தை, கர்த்தர் கற்றுக் கொடுத்த சத்தியங்களை, பரிசுத்தத்தை, நீதியை மறக்காமல் பிடித்து கொண்டார். ஆண்டவர் ஒரு நாள் நிறைவேற்றுவார் என்கிற அந்த பரிசுத்த நீதியிலே, பரிசுத்தாவின் நிறைவிலே, தேவாவிலே, தேவாவியை பெற்றவனாய் அவர் கடந்து போக பொழுதுதான் அதற்குள்ள அவருக்குள்ள இருந்த தேவ ஆவியானவர், ஞானத்தின் ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர் அவரை ஒரு நாள் யோசேப்பு ஆண்டு பார்வோனை கலங்க பண்ணி தூக்கத்தை கெடுத்து மறுநாள் விடியும் பொழுது அவருடைய வாழ்க்கையில் இருந்த வருத்தங்கள், துன்பங்கள், வியாதிகள் எல்லாம் நீங்கி போய், காரிய பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி போய் அவனை கர்த்தர் உயர்த்தினார். பாடுகளிலிருந்து உயர்த்தினார். எல்லாரும் மறந்தார்கள், ஆனால் கர்த்தர் சொன்ன வார்த்தையை மறக்கல. தேவன் அவருக்காய் சொன்னதை மறக்கலங்க. ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களுக்காய் கொடுத்த வாக்குத்தத்தத்தை தேவன் மறக்க மாட்டார். ஆனால் நீங்கள் பெற்ற அபிஷேகத்தை, பரிசுத்தாவின் நிறைவை, தேவன் கொடுத்த கிருபைகளை, அவருடைய வல்லமைகளை நீங்க மறக்காதீங்க. ப்ளீஸ். கர்த்தரோட நடங்க, கர்த்தரோட செயல்படுங்க. எத்தனை பாடுகள், சிறையிருப்புகள், போராட்டங்கள், எத்தனை இழப்புகள் வந்தாலும் சரி, ஆண்டவரை மாத்திரம் பின்பற்றுங்க, பிடிச்சு கொள்ளுங்க. ஒரு நாள் என்னை நிறைவேற்றுவார். கர்த்தருடைய வாக்குத்தத்தம் புடமிடுகிறது. ஒரு நாள் பொன்னாக விளங்குவேன். இன்றைக்கு சோதிக்கப்படுகிறேன், எனக்கு ஒரு இரவு, மறுநாள் எனக்கு ஒரு நல்ல ஒரு அற்புதம் நடக்கும். அநேகரை ரட்சிக்க, அநேகரை பாதுகாக்க, அநேகரை என்னை கெடுத்தவர்கள், என் மீது பழி போட்டவர்கள், எனக்கு விரோதமாய் எழும்பினவர்கள், என்னை சிறையில போட்டவர்கள், எனக்கு விரோதமாய் செயல்பட்டவர்கள் எல்லாம் பாதுகாக்க, ரட்சிக்க, அவர்களை ஆசீர்வாதமாக இருக்க கர்த்தர் யோசேப்பை பயன்படுத்தினது போல கர்த்தர் உங்களை பயன்படுத்துவாருங்க. அன்புக்குரிய சங்கீதம் 31:2 சொல்லப்பட, செத்தவனை போல எல்லாரும் முழுவதும் மறக்கப்பட்டேன், உடைந்த பாத்திரத்தை போல ஆனேன் என்று சொல்ல தாவீது சொல்லுகிறார். எல்லாரும் என்னை மறந்து போனார். ஆம், என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு மனுஷன் செத்த பின்பு அவனை யாரும் நினைக்க மாட்டார்கள், மறந்து விடுவார்கள். சில நாட்களுக்கு தான், இல்லைன்னா வருஷத்துக்கு ஒரு முறை, அவ்வளவுதான். ஆனா மறந்துடுவாங்க வேலை பழு எல்லாத்துலையும். ஆனால் என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் ஒரு நாள் நம்மளை மறக்க மாட்டாருங்க. தாவீதை எல்லாம் மறந்தாங்க, அவன் குடும்பம் மறந்துச்சு. சவுல் மறந்துட்டாருங்க. சவுலால கோலியாத்தை நின்று ஜெயிக்க முடியல. ஆனா தாவீது கர்த்தருடைய ஆவினால் நின்று கர்த்தருடைய நாமத்தை கொண்டு ஜெயித்தார், ஜெயத்தை கொடுத்தாரு. மறந்துட்டாங்க, இஸ்ரவேல் ஜனங்க மறந்துட்டாங்க. ஏன் அவரோடு கூட அவர் சேர்த்து கொண்டவரோடு கூட மறந்துட்டு அவரை கல்லடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அவருடைய மனைவி சவுலுடைய மகள் மறந்துட்டா, இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணி கொடுக்க ஆரம்பிச்சிட்டா, கொடுத்துட்டாங்க. எல்லாரும் மறந்த பிள்ளைகள், கூட பிறந்த பிள்ளைகள் கூட மறந்துட்டாங்க. ஆனால் அழைத்த தேவன், தெரிந்து கொண்ட தேவன், அவருடைய வீட்டை கட்டுவேன், ராஜ்யத்தை நிலைப்படுத்துவேன் என்று சொன்ன தேவன், அபிஷேகம் பண்ணினவர் ரீமா ஷாக்கா ராபா லாகுனாக்கா, அவர் மறக்கலங்க. அவர் மகிமைப்பட்டார், அவர் கனப்படுத்தினார், அவர் உயர்த்தினார், பெருக பண்ணினார். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில எல்லாராலும் மறக்கப்பட்டிருக்கீங்களா? கவலைப்படாதீங்க. சத்தியத்தை பிடித்துக் கொள்ளுங்க. பரிசுத்தாவில நிரம்புங்க, ஜெபத்துல நிலைத்திருங்க, கர்த்தருக்குள்ள நிலைத்திருங்க. ஒரு நாள் கர்த்தர் மறக்காமல் உனக்குரிய உயர்வை, மேன்மை, அற்புதங்களை, அதிசயங்களை கர்த்தர் செய்வார். என் அன்புக்குரியவர்களே, வியாதி நேரத்துல, கஷ்டத்தின் நேரத்துல, கடன் பிரச்சனை எல்லாம் மறந்துட்டாங்களா? ஆனா கர்த்தர் மறக்க மாட்டாருங்க. உங்களை தூக்கி எடுத்து நிறுத்துற நாள் வந்துருச்சு. உங்களை மகிமைப்படுத்துற நாள் வந்துருச்சு. உங்களுக்கு அற்புதங்களை செய்கிற நாள் வந்துருச்சு. உங்களை சுகப்படுத்துகிற நாள் வந்துருச்சு. உங்களை தேவன் மகிமைப்படுத்தி உங்களை பயன்படுத்துகிற நாட்கள் வந்து விட்டது. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். கவலைப்படாதீர்கள். பரலோக பிதாவே, அன்பின் தகப்பனே, ஆண்டவரே, உம்மை நாங்கள் மறந்திருந்தால் எங்களை மன்னித்து விடுங்கள் அப்பா. ஆண்டவரே, எங்கள் பாவங்கள், எங்கள் அக்கிரமங்கள் உங்களை மறக்க பண்ணியிருந்தால் மன்னித்து விடுங்கள் ஆண்டவரே. இன்றைக்கு தேவன் உம்முடைய வாக்குத்தத்தங்களை, உம்முடைய வார்த்தைகளை ஆண்டவரே, நாங்கள் உமக்காய் வாழ்ந்த பரிசுத்தத்தை, உம்முடைய சமூகத்திலே காத்திருந்ததை, உம்முடைய ஆண்டவரை ஒப்பு கொடுத்ததை, உமக்காய் வாழுகிறதை நீர் மறக்காமல் ஆண்டவரே, யோபுக்கு, தாவீதுக்கு, யோசேப்புக்கு, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு, அப்போஸ்தலர்களுக்கு செய்த ஆண்டவரே எல்லா அற்புதங்களையும் எங்கள் வாழ்க்கையில நீர் செய்ய போகிறீர் ஆண்டவரே, செய்ய போகிறீர் அப்பா. எங்களை உயர்த்த போகிறீர், மேன்மைப்படுத்த போகிறீர், பெரிய காரியங்களை செய்ய போகிறீர். இயேசுவின் நாமத்தில் ஜெபத்தை கேட்ட எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை மறக்க மாட்டார்.